Hi everyone, welcome to DT kitchen. இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி வச்சு சிக்கன் பிரியாணி நல்லா சுவையாக எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ அளவுக்கு ஜீரக சம்பா அரிசியை 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்குங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் 4 வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தயிர். பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் ஹோல் கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் எடுத்துக்கங்க. நான் இன்றைக்கி ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா பவுடர் வீட்லேயே அரைச்சது எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நெய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, மல்லி இலை. இப்போ வாங்க பிரியாணி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதையும் எடுத்து வச்சுருந்தா ஹோல் ஸ்பைசஸை சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை, கல்பாசி இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்த 4 பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்த பேஸ்ட் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த ஒரு தக்காளி பழத்தையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளியோட பச்சை வாசம் நல்லா போகணும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் போனதையும் எடுத்து வச்சுருந்த மல்லி புதினா இலையும் சேர்த்துக்கலாம்.
கடைசியாக 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போது பிரியாணி செய்யறதுக்கு மசாலா பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கழுவி எடுத்து வச்சுருந்த 1 கிலோ அளவுக்கு சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். அப்போ சிக்கன் வந்து இன்னுமே சீக்கிரமாக நல்லா குக்காகி வரும். இப்போது 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பிளேட் போட்டு தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சிக்கன் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி தண்ணி எதுவும் இல்லாமல் வடித்து வச்சுருந்த ஜீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
ஏற்கனவே சிக்கன் வேக வைக்கிறதுக்கு 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாக்கி இருக்கிற தண்ணியை சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உப்பு தேவைன்னா ஆட் பண்ணிக்கிங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு அதுக்கு மேலே வெயிட்டான கல் வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி முறையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.